வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு guessing பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ரெண்டு நாலு ஆறு ரிசல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாற வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருந்தது. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியில் தான் எதிர்பார்த்தது, மெம்பர்ஷிப்பில் தான் கொடுத்துருந்தோம். இதில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டு நாலு ஆறு ரெண்டு ஆறு ஒரே போர்டில் சேர்த்து கொடுத்ததுனால நம்மளுக்கு வந்து சேர்த்து கொடுக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா மூணு எட்டு மூணு எட்டு பார்த்திங்கன்னா ஆல் போர்ட்லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது. ஆனால் பார்த்திங்கன்னா எந்த நம்பரும் வரல. நம்மளுக்கு இடையில ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆகுது ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும், இந்த ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு போர்டு வந்து ஆல் போர்டு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சிங்கிள் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு ஒன்று அஞ்சு ஆறு, இந்த ஒன்று அஞ்சு ஆறுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா ரெண்டுமே போர்டு மாதிரி வந்திருக்கு. ஒன்று அஞ்சு அப்படின்ற ஒரு செட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஒன்று அஞ்சு நம்மளுக்கு நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. ஏபி ஆல் போர்டு பாருங்கள், அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும்பா. பி போர்டில் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் இதில் வந்து ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இன்றைக்கி இதில் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஒன்று அஞ்சு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் மட்டும் மிஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட் ரெண்டு ஒன்று ஏழு எட்டு மணி பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று ஏழு இதில் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிட கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. ரெண்டு ஒன்று ஏழு. இதில் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் ஆல் போர்டில் மெயினாக வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஆறாம் நம்பரை பார்த்திங்கன்னா இதில் மாற்றி கொடுத்துருந்தோம்னா நம்ம நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். இதில் ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆல் போர்டு வந்து மெயினாக வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி சொல்லிகிட்ருக்கோம். எப்படியும் ஒரு ரெண்டு ஷோவாச்சும் பாஸ் ஆகிட்டு வருது. அந்த மாதிரி தான் கிடச்சிட்ருக்குது. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா எதுவும் வரல. டபுள்ஸில் இன்றைக்கி எதுவும் வரல. அதனால் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் நம்ம டார்கெட் வந்து மிஸ் ஆகிருக்குது.
சரி, ஓகே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆல் போர்டும் இருக்கட்டும் சரி, ஏபிபிசியாக இருக்கட்டும் சரி, பாக்ஸ்லேயும் சரி. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப்பில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சிங்கிள் நம்பரில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து சொல்லிகிட்ருக்கோம், கொடுத்துட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதில் கிடைக்கிது அப்படின்னா டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. இதில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு மெயின் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக சேட் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது தனியாக வந்து ஜாயின் பண்ண சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அது டீட்டெயில் ஒன்றும் பெருசாக இல்லை. பெருசான்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்குன்பா. நாலு ஷோவுக்கும் சேர்த்து ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala, இந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து வந்து நீங்கள் முந்நூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு வந்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். ஓகேங்களா? வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, கட்டாயம் கிடையாதுன்பா. ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்று மூணு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ மூணு அஞ்சு ஜீரோ எட்டு அஞ்சு எட்டு. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ ஏழு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு எட்டு மூணு ஜீரோ ஏழு மூணு அஞ்சு எட்டு. ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ அஞ்சு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்க ரெண்டு மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு எட்டு மூணு எட்டு மூணு ஜீரோ ஆறு மூணு. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு எட்டு ரெண்டு மூணு ஜீரோ ரெண்டு ஏழு எட்டு ரெண்டு ஏழு ஜீரோ ஆறு மூணு எட்டு ஆறு ஏழு zero. All board guessing number கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ரெண்டு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. எட்டு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் மூணு அஞ்சு மூணு எட்டு ஜீரோ அஞ்சு ஜீரோ எட்டு ஒன் ஜீரோ ஒன்று ஜீரோ நாலு. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு நாலு மூணு அஞ்சு ஒன்று மூணு எட்டு நாலு மூணு எட்டு ஒன்று ஜீரோ அஞ்சு நாலு ஜீரோ எட்டு ஒன்று. ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு அஞ்சு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா கெஸ்ஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த மூணு ஷோக்கும் சேர்த்து இதில் ஆறு மணிக்கு டபுள்ஸில் அதிகமாக அடிச்சிருக்காங்க. அவங்க கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்று அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கேசிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி, ஓகே நண்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான பார்க்கலாம். பாய்.